ஓம் நமோ நாராயணாய நமக. லோகாத்யக்ஷ சுராத்யக்ஷோ தர்மாத்யக்ஷ கிருதாகிருதக சதுராத்மா சதுர்வியூகஸ் சதுர்தம்ஷ்டச்சதுர்புஜக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கண்ணனுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 136வது திருநாமம் சுராத்யக்ஷக. அதாவது இதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கெல்லாம் தலைவர். சொல்லும் முறை சுராத்யக்ஷாய நமக, சுராத்யக்ஷாய நமக. இந்த நாமத்தினுடைய எம்பெருமானின் பெருமையும் கதையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடும் போர் உண்டது. அந்த யுத்தத்தில் முடிவில் தேவர்கள் வெற்றி பெற்றனர். ஒரு யாகம் செய்து தங்கள் வெற்றியை கொண்டாட வேண்டும் என்று தேவர்கள் முடிவெடுத்தார்கள். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்தனர். யாகம் நிறைவடைந்த பின் வெற்றி விழா ஒன்றையும் நடத்தினார்கள். அந்த விழாவின் போது போரில் வெற்றி பெற்றவருக்கு நானே காரணம், நானே காரணம் என அக்னி, வாயு, வருணன் போன்ற ஒவ்வொரு தேவர்களும் பேசினார்களாம். ஏன்னா இவங்க தான் யார்? தேவர்கள் வெற்றி பெற்றோன்னே அக்னி பகவான், வாயு பகவான், வருண பகவான்லாம் எல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க நானே நானேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போது அங்கே ஒரு யக்ஷன் வந்து தேவர்களை பார்த்து சிரிச்சாராம். யார் நீ என்று கேட்டானாம் தேவேந்திரன். அருகில் வா சொல்கிறேன் என்றானாம் அந்த யக்ஷன். தான் போகாமல் தனக்கு பதிலாக அக்னி தேவனை யக்ஷனிடம் அனுப்பினாராம் இந்திரன். யார் நீ என அக்னியை பார்த்து கேட்டாராம் யக்ஷன். நான் நெருப்புக்கு அதிபதி, அதை வேண்டுமானாலும் எரிப்பேன் என்று அக்னி தேவன் ஒரு புல்லை அக்னியின் முன் போட்ட யக்ஷன், இதை உன்னால் எரிக்க முடியுமா என்று கேட்டாராம். இதோ எரிக்கிறேன் என்று சொன்ன அக்னி எவ்வளவு முயன்றும் அவரால் அந்த புல்லை எரிக்க முடியவில்லையாம். அவமானத்துடன் திரும்பினாராம். அடுத்தபடியாக வாயு தேவன் யக்ஷனிடம் சென்றார். நீ யார் என்று கேட்டதற்கு யக்ஷன் என்று கேட்டாராம். அதற்கு நான் காற்றுக்கு அதிபதி, எது வேண்டானாலும் ஊதியே தள்ளுவேன் என்றாராம் வாயு பகவான். இந்த புல்லை பறக்கச் செய் என்றாராம் யக்ஷன். வாயு முழு வேகத்தில் அதன் மேல் மோதிய போது புல் அசையவே இல்லையாம். அவரும் அவமானத்துடன் திரும்பினாராம். இறுதியாக இந்திரன் தானே இந்த யக்ஷனை நேரடியாக சந்திக்கிறேன் என்று சொல்லி யக்ஷனை நோக்கி சென்றாராம். உடனே யக்ஷன் மறைந்து விட்டாராம். பார்த்தீர்களா, என்னை கண்டு அஞ்சிய இந்த யக்ஷன் ஓடி ஒளிந்து கொண்டான் என்று ஆணவத்துடன் சொன்னாராம் இந்திரன். அப்போது வானில் சிம்ம வாகனத்தில் உமாதேவி தோன்றினாளாம். மூடனே, மூடனே மூடனே, இந்திரன் அழைத்த அவன் பரம்பொருளான திருமால்தான் யக்ஷன். மூடனேன்னு இந்திரன் அழைத்தாலாம். யாரு? உமாதேவி. அழைச்சோன்னே பரம்பொருளான திருமால் தான் யக்ஷன் வடிவில் வந்துள்ளார். உங்கள் ஒவ்வொருவருக்குள் அவர் அந்தர்யாமியாக இருந்து போர் புரிவதற்கான சக்தியை அளித்திருக்கிறார். உள்ளிருந்து அவர் தந்த சக்தியால் போரில் வென்ற நீங்கள் அவரை மறந்துவிட்டு நீங்கள் ஒவ்வொருவருமே வெற்றிக்கு காரணம் என கருதி தற்பெருமை பேசிக்கொண்டீர்கள் அப்படின்னு சொன்னானாம். உங்கள் கர்வத்தை அடக்குவதற்காகத்தான் திருமால் யக்ஷன் வடிவில் வந்தாராம். அவரது அருள் இல்லாவிட்டால் அக்னியால் ஒரு புல்லை கூட எரிக்க முடியாது, வாய்வால் ஒரு புல்லை கூட அசைக்க முடியாது என்பதை உணருங்கள் என்று கூறினாராம். என்னை கண்டதும் ஏன் அவர் அஞ்சி ஓடிவிட்டார் என்று கேட்டாராம் இந்திரன். அவர் அஞ்சி ஓடவில்லை. தேவர்களுக்கெல்லாம் நீ தலைவன், உனது தொண்டர்களான மற்ற தேவர்களுக்கு முன் உன்னை அவமானப்படுத்திவிட்டால் நாளை அவர்கள் உன்னை தலைவனாகவே மதிக்க மாட்டாரே இந்திரா அப்படின்னு சொல்கிறாராம் உமாதேவி. உடனே அந்த நிலை உனக்கு ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் அவர் உன்னை அவமானப்படுத்தாமல் விட்டுவிட்டார் என்று கூறினாளாம் உமாதேவி. மேலும் தேவர்களான உங்களுக்கு அசுரர்கள், அதாவது சுரர்கள் என்று பெயர். சுரர்களாகிய உங்கள் அனைவருக்கும் தலைவராக திருமால் திகழ்வதாதான் சுராத்யக்ஷ அசுரர்கள் சுரர்கள். அந்த ஆவை எடுத்துட்டேன்னா சுரர்கள், நம்ம இதில் ஆப்போசிட்டில் படிக்கிறோம்ல அந்த மாதிரி என்று அழைக்கப்படுகிறார் என்று கூறிவிட்டு சென்றாளாம் உமாதேவி. தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக திருமாலை காட்டும் சுராத்யக்ஷ என்பது சகசரநாமத்தில் 136வது திருநாமமாக வழங்கப்படுகிறது. சுராத்யக்ஷாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வந்து என்னது அலுவலகங்களில் பதவி உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்டவை தாமதமின்றி கிடைக்கும்படி திருமால் அருள் புரிகிறார். அதான் சுராத்யக்ஷாய நமக. யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொன்றுமே நம்ம இப்போ நாமளே இப்போ சொல்ல, நான் படித்தப்பா, நான் கஷ்டப்பட்டு படித்தப்பா, நான் கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தப்பா, கரெக்டு, கஷ்டப்பட்டோம். அதுக்கு வந்து நம்ம கர்மாப்படி சிலவங்களுக்கு டக்குன்னு அமையும், சிலவங்களுக்கு லேட்டாக அமையும், சிலவங்களுக்கு பொண்ணும் பொருளும் கூட பாருங்களேன், சிலவங்களுக்கு ஈஸியாக வந்து குவியும், சிலவங்களுக்கு கஷ்டப்பட்டாலும் குவியாது. அந்த மாதிரி நிறையா இருக்குது. அது நம்ம கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நடக்கும். இதுதான் சொல்கிறாரு, யாரும் அவனின்றி ஒரு அணுவும் அசைய முடியாது சொல்கிறார் பார். வருணனால் கூட ஒரு புல்லையும் அசைக்க முடியவில்லை, அக்னியால் கூட ஒரு புல்லை எரிக்க கூட முடியவில்லை. பாருங்கள், அவ்வளோ பெரிய சுரர்களாக இருந்துட்டு கூட அவங்களால ஒன்றும் செய்ய முடியலன்னு பகவான் வந்து நம்ம அனைவருக்கும் இப்படிப்பட்ட ஒரு கதைகளெல்லாம் எடுத்து நமக்கு சொல்கிறாங்க. காரணம்னா இந்த ஒவ்வொரு கதையும் நம்ம கேட்க கேட்க நமக்குள்ளேயே ஒரு மோட்டிவேஷன், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் செய்வோம். சொல், செயல், எண்ணம், இது மூணுமே நமக்கு முக்கியம். அதனால் நல்ல எண்ணம் தோணினா தான் நல்ல சொல் வரும். சொல் வந்தால்தான் நம்ம நல்ல செயல் பண்ண முடியும். அதனால தான் சொல்லுவாங்க சொல், செயல், எண்ணம், எண்ணம், சொல், செயல் மூன்று முக்கியன்றாங்க. அதனால தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு ஒரு குட்டி குட்டி ஒரு ஒரு பர்சன் நமக்கு கிடைக்கும். இந்த கலியுகத்தில் வந்து யாருமே அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த கதைகளை படிக்கும் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்கள் வாழ்வில் மேலும் நல்லதே நடக்கட்டும், நல்லதே சிறக்கட்டும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக.